எதிர்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தவர்கள் அந்த காட்சிகளை பார்க்கலாம் முதலமைச்சர் அவர்கள் சுரங்க ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு தனி தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்து அப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தோம் முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் உண்மைக்கு புறமான கருத்தை தெரிவித்திருக்கின்றார் நாடாளுமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில உறுப்பினர் அவர்கள் திரு தம்பித்துறை அவர்கள் டங்ஷன் சுழங்கம் அமைப்பதற்கு ஆதரவாக பேசியுள்ளதாகவும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மைக்கு புறமாக பேசுகிறார் என்ற ஒரு செய்தியை வலைதளங்களில் வெளியிட்டிருக்கின்றார் திரு தம்பித்துறை அவர்கள் நேற்றைய தினமே மாநில தான் என்ன பேசியது என்ற விவரத்தை தெரிவித்திருக்கிறார் அதை இப்பொழுது ஊடக நபர்களுக்கு அவர் பேசிய அந்த நாடாளு மாநிலையில் அவர் பேசிய குறிப்பை நான் உங்களுக்கு நான் தர்றேன் அத்திரிக்கை ஊடகத்துக்கு தரோம் எங்கப்பா கொடுத்துருங்க நீங்களே வாங்கி பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கங்க அதில் அவர் பேசுகின்ற பொழுது மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் அவர்கள் கனிம வள சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வருகின்ற பொழுது அந்த பில்லில் திரு தம்பித்துறை அவர்கள் பேசுகின்றது கருத்து பேசிய கருத்து முறை நல்லது என்பதற்காக மாண்புமிகு மத்திய அமைச்சர் கொண்டு வந்த இந்த சட்ட முன்வடிவை மசோதா மசோதாவை வரவைக்கிறேன் இதில் பல நல்ல அம்சங்கள் உள்ளன ஏழ முறையில் எந்த விதமான முறைகேடுகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இல்லை என்பதால் நாங்கள் ஏழ முறையின் புத்தக உரிமை வழங்குவதற்கான சிறந்த முறை அதனால் அதை நாங்கள் வரவேற்கணும் சொல்கிறார் வேற எதுவுமே சொல்லலை அதற்கு பிறகு நிறைய பேசுறார் இதற்கு முன் வழங்கப்பட்ட நிலக்கரி சுரங்கங்களில் முறைகேடு நடைபெற்றுள்ளன அவையில் நிலவில் உள்ளன குறுக்கிடு நான் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றேன் இதற்கு முன் உரிமை பெற்றோர்கள் பல்வேறு முறைகேடுகளை செய்துள்ளனர் அவ்வாறு முறைகேடு செய்தார் மீது மத்திய அரசு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நம்புகிறேன் குறுக்கிடு நான் இங்கு மற்றொரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட விரும்புகின்றேன் தமிழ்நாட்டில் நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் உள்ளது குறுக்கீடு நேற்று அங்கே என்ன நடக்கிறது என்று நான் கேள்வி எழுப்பினேன் அப்போது அமைச்சர் கூறினார் அதை மதிப்புக்குறி அமைச்சருக்கு அனுப்பலாம் என்று குறிக்கீடு நான் அந்த அமைச்சரிடம் சுரங்கத்தினால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார் என்று கூறினேன் குறிக்கீடு அவர்கள் நிலங்களை காக்க மத்திய அரசு மற்றும் மாநில அரசு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள் ஏனெனில் அவர்கள் லிக்னட் கார்பரேஷன் கூடுதல் இனங்களை கையகப்படுத்த முயற்சிக்கின்றார்கள் விவசாயிகள் அதற்கு மறுப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துகின்றனர் அவர்கள் நெய்வேலி லிக்னெட் கார்பரேஷனுக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறார்கள் மற்றும் பல பிரச்சனைகள் உள்ளன நான் மத்திய அமைச்சரை இந்த விவகாரத்தில் உதவ முன்வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றேன் நான் மேலும் ஒரு சில விவரங்களை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன் தமிழ்நாட்டில் பல கனிம சுரங்கங்கள் உரிய அனுமதி என்று சுரங்க சுரண்டப்படுகின்றன அந்த கனிமங்கள் கேரளா மற்றும் கர்நாடகா போன்ற அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது எடுத்துக்காட்டாக உரிய அனுமதியின்றி கனிம வளங்களை கேரளா மற்றும் கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு கொண்டு செல்கின்றன மணல் மாபோயாக்கள் அங்கு அங்கு இத்தகைய செயலில் ஈடுபடுகிறார்கள் என்று மக்கள் கூறுகிறார்கள் எனவே நான் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றேன் இந்த குற்றச் செயலில் ஈடுபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோருகிறேன் இதுபோன்ற சட்டவிரோத கனிம சூண்டல்கள் நடைபெறுவதால் மத்திய அரசு அவர்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்க கோருகிறேன் நான் மீண்டும் அமைச்சருக்கு கோரிக்கை விடுகின்றேன் விவசாய நலன் கருதி நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷனில் நடக்கும் போராட்டங்கள் முடிவு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அமைச்சர் உடனடியாக எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இதன் அடிப்படையில் நான் இந்த மசோதா இதில் என்னங்க தப்பு எங்கேயாவது இன்றைக்கு மதுரை மாவட்டம் மேலூர்ல நாயக்கர்பட்டியில் இந்த டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு எங்கேயாவது குறிப்பிட்டு இருக்கிற எதுவுமே இல்லை வேற வழி இல்லை நாவிட முன்னேற்ற கழக அரசு இதில் அலட்சியமாக இருந்த காரணத்தினால் இன்னைக்கு டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துருக்குது அதை மறைப்பதற்கு எங்க மேல் குற்றம் சொல்லி தப்பிக்க பார்க்குறாங்க இது இந்திய அளவில் இந்த மசோதா கொண்டாந்துருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை அப்போ கொண்டு வருகின்ற பொழுது ஒரு பொதுவான கருத்தை எங்களுடைய நாடாளுமன்ற சொல்லியிருக்காரு இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா யூபிஏ ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைந்தது யூபிஏ ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கு அப்பொழுது அவர்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்களோ அவர்களுக்கு இந்த கனிம சுரங்கத்தை கொடுத்தாங்க அப்போ அரசாங்கத்துக்கு வருகின்ற வருவாயெல்லாம் போயிட்டுது பெரிய ஊழல் நடந்தது அதற்கு பொதுவாக என்டிஏ அரசாங்கம் வந்த பிறகு அதை மாற்றி ஏழ முறையில் கொண்டாந்தாங்க ஏழ முறையில் கொண்டு வருகின்ற பொழுது யார் வேணாலும் ஏலத்தில் கலந்து கொள்ளலாம் யார் அதிகமாக ஏலத்தில் எடுக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் அந்த உரிமை வழங்கப்படும் அப்போ அந்த வருவாய் அரசாங்கத்துக்கு வருது இதை வரவேற்று பேசியதில் என்ன தவறு எதாவது அவர் பேசியிருக்கிறார் ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்கள் மீது அவதூறு விளக்கின்ற விதமாக வலைதளங்களே இப்படி தவறான செய்தி பரப்பி இருக்கிறார் அதோட இன்னொன்று இன்றைக்கு நீர்வளத்துறை அமைச்சர் மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறார் அந்த கடிதத்தில் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவலின்படி அவர் எழுதிய கடிதம் மத்திய அரசுக்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சத்துக்கு எழுதிய கடிதம் நீர்வளத்துறை அமைச்சர் இக்கடிதத்தில் ஏலமிடும் உரிமையை மாநில அரசுக்கு வழங்க வேண்டும் என்றுதான் கனிமங்கள் ஏலமிடுவதை தடை செய்ய வேண்டும் கனிம சுரங்கங்கள் விதிகள் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை திரும்ப பெற வேண்டும் என்றோ குறிப்பிடவில்லை மேலும் தமிழகத்தில் மதுரை மாவட்டத்தில் சுரங்கம் அமையக்கூடாது என்று வலியுறுத்தல எதையுமே சொல்லல ஏற்கனவே மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட மசோதா கொண்டாங்க அப்போ அறிவுகை கனிமங்களை மத்திய அரசே குத்தகை கொடு வேண்டும் மத்திய அரசாங்கமே அந்த உரிமை வழங்க வேண்டும் என்றுதான் சட்டம் நிறைவேற்றப்படுது அதை மாநில அரசை கேக்குது அதுக்கு தான் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காரு ஆனால் இதையெல்லாம் திரித்து மக்களிடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி இவர்கள் செய்த தவறை மறுப்பதற்காக எங்கள் மீது அம்மாண்டமான குற்றச்சாட்டை முதலமைச்சர் வலைதளமாக வெளியிட்டது கண்டிக்கத்தக்கது அதோடு நிறைய இருக்குது அப்பா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கையில் திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருக்கும்போது எதிர்க்கட்சி தலைவர் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போத்தி வரும்போது தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டார் அப்போ ஒவ்வொரு ஆண்டும் சட்டமன்ற கூட்டத்தொடர் நூன்று நாள் நூறு நாட்கள் நடைபெறும் என்று தெரிவித்தார் எல்லா பத்திரிகை ஊடகத்திலையும் அவருடைய தேர்தல் அறிக்கை வெளியில் வந்தது அண்மையில் அவர் ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் அறிக்கையின் வாயிலாக சொல்கின்ற பொழுது நாங்கள் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிப்பில் எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக சொன்னார் உதாரணத்துக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆண்டுக்கு நூறு நாள் நடத்தும்னு சொன்னார் இந்த நாலு வருஷத்துக்கு நானூறு நாள் நடத்தி ஆனால் நடத்துறது நூற்றி பதிமூணு நாள் தான் நடத்தியிருக்கேன்